வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் கடக ராசிக்காரர்களுக்கான இன்றைய ராசி பலன் பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்காரர்களுக்கு இன்றைய நாளில் சாதகமான பலன்கள் கிடைக்காது. உங்களோட லட்சியங்களை அடையிறதுக்கு நீங்கள் உங்களுடைய முழு முயற்சியை கொடுத்தா மட்டுமே முடியும், சரிங்களா? எப்போவுமே வந்து அதிர்ஷ்டம் கை கொடுக்கும்னு சொல்லி நம்பினா அது கண்டிப்பாக வேலைக்கே ஆகாது. அண்ட் எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக செயல்படுறது மூலயமா உங்களுக்கு வந்துட்டு பாதகமான பலன்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஸோ யோசித்து நிதானமாக வேலை செஞ்சால் கரெக்டாக இருக்கும். ஆன்மீக ஈடுபாடு வந்துட்டு உங்களுக்கு இன்றைக்கி மனசுக்கு ஆறுதலை அளிக்கும், சரிங்களா? அடுத்ததாக கடக ராசிக்காரர்களோட வேலை மற்றும் தொழில் பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உங்களோட ஒர்க் பிளேஸில் உங்களோட டெய்லி ஒர்க்ஸை நீங்கள் கவனமாக செய்யணும். இன்றைக்கி உங்களுக்கு கொஞ்சம் ஒர்க் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். அண்டு முடிஞ்ச வரைக்கும் பிளான் பண்ணி பண்ணும்போது ஈஸியாக முடிச்சிருவீங்க. அண்ட் தொழிலில் கண்டிப்பாக இன்றைக்கி முன்னேற்றம் இருக்கும். அடுத்ததாக கடக ராசிக்காரர்களோட காதல் மற்றும் திருமண பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உங்களோட லைஃப் பார்ட்னர் கூட தகவல் தொடர்பில் வந்து ஒரு சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியமான ஒரு ஹெல்த்தி ரிலேஷன்ஷிப்பை பராமரிக்கணுன்னா நீங்கள் வந்துட்டு பேசும்போது வேர்ட்ஸை கவனமாக யூஸ் பண்ணுறது ரொம்பவே நல்லதாக இருக்கும். மற்றபடி எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அடுத்து கடக ராசிக்காரர்களோட பணம் மற்றும் நிதி நிலைமை பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உங்களோட நிதி நிலைமை ஏற்ற இறக்கங்கள் கலந்து இருக்கும். அதை பற்றி நீங்கள் ரொம்பவே ஃபீல் பண்ணுவீங்க. பணப்புழக்கமும் இன்றைக்கி ரொம்பவே குறைவாக தான் இருக்க போகுது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கே நீங்கள் வந்துட்டு உங்கள் கையில் இருக்க பணத்தை யூஸ் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணுவீங்க. அதாவது உங்களோட தேவைகள் வரவுக்கு அதிகமாக இருக்கும் இன்றைக்கி, ஓகேங்களா? ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எப்போவுமே பண வரவு அதிகமாக இருக்கும்போது சேமித்து வைக்க பாருங்கள். அப்போ தான் இந்த மாதிரி பணத்தட்டுப்பாடு ஏற்படும் போது யூஸ் பண்ணிக்க முடியும், ஓகேங்களா? சமாளிக்க முடியும். அடுத்ததாக கடக ராசிக்காரர்களோட ஆரோக்கிய பலன் பற்றி பார்க்கலாம். இன்றைக்கி உங்களுக்கு பதட்டம் மற்றும் கால் வலிக்கான வாய்ப்புகள் உள்ளது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஹெல்தி ஃபுட் சாப்பிடுங்க. அண்டு எக்ஸசைஸ் பண்ணுறதெல்லாம் வந்துட்டு ரொம்பவே நல்லதாக இருக்கும். பதட்டத்தை குறைக்க தியானம் செய்யலாம். அண்டு முடிஞ்ச வரைக்கும் அமைதியாக இருக்கிறது மூலயமா நீங்கள் ரொம்பவே ஆரோக்கியமாக உணர்வீங்க, ஓகேங்களா? ஹெல்தி ஃபுட் சாப்பிட்டு ஹாப்பியாக இருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.